இந்த கப்பலூரில் இருக்கக்கூடிய அந்த டோல்கேட் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் வியாபாரிகள் அதை கடந்து தான் அந்த பகுதியில் டெய்லி ஒரு ட்ரிப் நான் கடை காலையில் கடை திறக்க வரலாம், மதியம் சாப்பிட்றதுக்கு போகலாம், திருப்பி வரலாம், திருப்பி சாயந்தரம் போகலாம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாலு ட்ரிப் வந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட குண்டக்க மண்டக்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த டோல்கேட்டில் வரி வசூல் பண்ணுறாங்க. இதனால் ஒரு நாளைக்கு ஒரு வியாபாரி வந்துட்டு போனான்னாக்கா அவர் ஒரு நானூறுரூவா இழந்தாருனாக்கா அவருக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? அப்போ அந்த வியாபாரிங்களும் பொதுமக்கள் தான். அப்போ அவரை நம்பி பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை தொழிலாளிகள் இருப்பாங்க, எத்தனை குடும்பங்கள் இருக்கும், இது பூராமே பாதிக்கப்படும். இது இந்த அரசுக்கு தெரியாதான்? அரசாங்கம் இதுக்கு ஒரு தீர்வு கண்டு அந்த டோல்கேட்டை ஒன்று எடுக்கணும். இல்லாட்டி லோக்கலில் உள்ள வியாபாரிகளுக்கு ஒரு அடையாள அட்டையை கொடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணும்னாக்கா வந்து போகும்போது அவங்க டோலில் வசூல் பண்ணாமல் இருக்கணும்ன்ற இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்திற்கு முழுமையாக நான் சப்போர்ட் பண்ணி இது சார்ந்து வழக்குகளை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.